ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது நம்ம சேனலை. கொஞ்சம் பிரேக் விழுந்துருச்சு. எவ்வளவு முயற்சி செய்தாலும் சில நேரங்களில் முடியாமல் போயிடுது. அதனால் அடுத்த கதை போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இனி தொடர்ந்து அப்டேட் கொடுக்க பார்க்குறேன். ஏன்னா இந்த நாவல் முழுசாகவே எழுதிட்டேன். அதனால் உங்களுக்கு தொடர்ந்து வரும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போ நம்ம கதை கேட்க போகலாமா? வாங்க. சுபலதாவின் கடவுளின் காட்சி பிழையாய், அத்தியாயம் ஒன்று. அண்ணே, எதுக்குன்னே உடனே வந்து இப்படி கூட்டிகிட்டு போகிற என்று மிதுனியா காரில் ஏறிய இந்த நான்கு மணி நேரத்தில் நாற்பது தடவையாவது கேட்டிருப்பாள் அவள் அண்ணனிடம். அவனும் சளைக்காமல் பதில் சொல்லிக்கொண்டே இருந்தான். அம்மா உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுது மிதுனே. சரி, எப்பவும் போல வந்து என்னை பார்த்துட்டு போக வேண்டியது தானே? ம், அம்மாவுக்கு இடுப்பில் வலி. அவங்களால ஒரு மணி நேரம் கூட உட்காந்து காரில் வர முடியாது. அப்புறம் எப்படி அவங்க இவ்வளவு தூரம் வருவாங்க? அதுதான் என்னை போய் கூட்டிட்டு வான்னு சொன்னாங்க. அதுதான் அதுதான் எதுக்குன்னு என்கிட்ட ஃபோன் பண்ணி வான்னு கூட சொல்லாமல், வரப்போறேன்னு கூட சொல்லாமல், இதுக்காக நீ வேலை மெனக்கட்டு உன் தொழில்களை எல்லாம் விட்டுட்டு என்னை கூட்டி போக நீயே வரணுமா என்று முதுனி சந்தேகமாகவே கேட்க, ஆத்தாடி, அம்மா சரியாகத்தான் சொல்லியிருக்காங்க. இவள் அவ்வளவு சாதாரணமாக நம்ப மாட்டான். நீ வாயை விட்டுறாத தம்பி, எப்படியாவது அவளை சமாளித்து கூட்டிக்கிட்டு வந்துடு என்று அவன் அம்மா சொன்னது சரியாகத்தான் இருக்கு. காரில் அவளை ஏற வைக்கவே அவன் அவ்வளவு கஷ்டப்பட வேண்டியதாக போச்சு. இவன் போய் அவள் வேலை செய்யும் ஐடி கம்பெனியின் முன் நின்றபோதே இவனுக்கு உதறல்தான். அதட்டி அடக்கி அடக்குவது என்றால் சுலபமாக செய்துவிடலாம். இது அப்படி இல்லையே. மாவுலையும் ஒட்டாமல் பணியாரத்திலையும் ஒட்டாமல் ரெண்டும் கட்டானா ஒரு காரியம் பண்ணணும் என்றால் கஷ்டம்தானே. இந்த அப்பா ரொம்ப ஈஸியாக தப்பிச்சுக்கிட்டாரு. ஆத்தாடி, எனக்கு என் மகளை பார்த்தா பொய் சொல்லவே வராது, உண்மையை உளறிடுவேன். மிதுனை தானா அனுப்பி வையி என்று தப்பித்து கொண்டார். அம்மாவும், தம்பி நீ தாண்டா அவளை எப்படியாவது ஊருக்கு கூட்டிகிட்டு வரணும் என்று சொல்ல, அவன் மனைவி ஆதிரா அவனை நக்கலாக பார்த்து சிரிக்க இவன் அவளை பார்த்து முறைத்தான். வேற வழி இல்லை, அவன்தான் போயாகணும். அதே சமயம் தன் தங்கையின் மேல் அலாதி பிரியம் கொண்டவன்.
அவனை விட எட்டு வயது இளையவள், பாசமானவள். தங்கை என்றால் அவனுக்கு உயிர். தங்கைக்காக அவன் எதையும் செய்வான். எவ்வளவோ செய்துட்டோம், இதை செய்ய மாட்டோமா என்று தான் வந்தான். வந்த பிறகு தானே தெரியுது. தங்கையின் கேள்வி கணைகளை தாங்க முடியாமல் தவித்து போனான். இப்போதும் அப்படித்தான் அவனை துருவி துருவி கேள்வி கேட்டுக்கொண்டு இருந்தாள். தாயே, தங்கச்சி, கேள்வியின் நாயகியே, கொஞ்ச நேரம் சும்மா இரேன், என்னால் வண்டி ஓட்ட முடியலை. நான் உன் கேள்விக்கு பதில் சொல்லவா இல்லை வண்டி ஓட்டவா என்று கேட்கவும் தான் சற்று வாயை மூடினாள். முத்தையா அன்னமயில் தம்பதிகளின் மகன்தான் இந்த மிதுன்குமார். மகள் மிதுன்யா. முத்தையா அந்த வண்டா வட்டாரத்திலேயே பெரும் செல்வந்தர். ஏகப்பட்ட தொழில்கள், விவசாயம், நிலபுலன் அத்தனையும் உண்டு. முத்தையாவிற்கு ஏதோ ஜாதக கோளாறினால் திருமணம் தள்ளி போய்கொண்டே இருந்தது. எவ்வளவோ வசதி இருந்தும் திருமணம் கூடி வரலை. அவருடைய பெற்றோர்கள் போகாத கோவில் குளம் இல்லை. கடைசியா மனம் ஒடிந்து போய் மகனுக்கு முப்பத்தி ஐந்து வயது ஆகியும் திருமணம் பண்ண முடியலையே என்று முடங்கி போன போதுதான் ஒரு உறவினர் மூலமாக ஒரு சம்பந்தம் வந்தது. ஆனால் பெண்ணுக்கு இருபது வயதுதான். எப்படியும் ஒத்து வராது என்றுதான் நினைத்தார்கள். ஆனாலும் உறவினர் மூலமாக பெண் பார்க்க சென்றார்கள். பக்கத்து ஊருதான், நடுத்தர குடும்பம், விவசாயம்தான் தொழில். அப்பா பாண்டிவேல், அம்மா செல்லக்கண்ணு. இவர்களின் மூத்த பெண்தான் அன்னமயில். அடுத்தவன் ரத்தினவேல், இரண்டாவது மகன் சமரவேல், ராஜவேல். மூன்று மகன்கள். சமரவேல், ராஜவேல் இருவரும் இரட்டையர்கள். பெண் அன்னமயிலை பார்த்த முத்தையாவின் அம்மா அசந்துதான் போனார். குத்து விளக்கு மாதிரி அத்தனை அழகாக இருந்தாள் அன்னமயில். ஆத்தி, பொண்ணு எம்புட்டு அழகு, கண்டிப்பாக நம்ம மகனுக்கு இது கொடுக்க மாட்டாங்க, சின்ன வயசா வேற இருக்கு என்று விசனப்பட்டார். பெண்ணை பார்த்த முத்தையா, இவளா இத்தனை அழகான பெண்ணா, கொடுப்பாங்களா எனக்கு என்றுதான் கவலைப்பட்டார். இவர்கள் பயந்த மாதிரியே பாண்டிவேல், மாப்பிள்ளைக்கு வயசு கூட சொல்றீங்க என்றார் தயக்கமாக. முத்தையா முப்பத்தி ஐந்து வயது என்றாலும் பார்க்க முப்பது வயது தோற்றத்துடன் தான் இருப்பார். உறவினர்கள் பாண்டிவேலிடம், நல்ல சம்பந்தம், ஏகப்பட்ட பணம், ஒற்றை ஆண் வாரிசு, நல்ல குடும்பம், ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உன் பொண்ணுக்கு, அதுதான் மாப்பிள்ளையே மாப்பிள்ளையோட ஜாதகத்தோட பொருந்தி இருக்கு என்று பேசி அவரை சம்மதிக்க வைக்க முயன்றார்கள். அந்த சமயம் முத்தையாவின் அம்மா அன்னமயிலின் அருகே அமர்ந்து, என் மகன் தங்கம் தா, இம்புட்டு நாள் குடும்பம் இம்புட்டு நாள் குடும்பமும் பொண்ணும் நல்லா இருந்தா சாதகம் பொருந்தலை, சாதகம் பொருந்தினா குடும்பம் பிடிக்கலை, இப்படியே தட்டி போயிருச்சு. பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்க, உன்னை நல்லா வச்சுக்கிறேன் தாயி. என் மகனும் உன்னை கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்குவான். சரின்னு சொல்லுதாயி என்று அவள் முட்டுவாயை பிடித்து தாங்க அன்னமயில் மெல்ல நிமிர்ந்து முத்தையாவை பார்க்க அவர் பார்வை அவளைத்தான் மொய்த்தது. இப்படி ஆளுக்காள் பேசிக்கொண்டு இருக்க அன்னமயில் தன் தாயின் காதில், ஆத்தா எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, கட்டி கொடுங்க என்றாள். நெசமாத்தான் சொல்றியா தாயி என்று செல்லக்கண்ணு கேட்க, நெசந்தான் என்றாள். செல்லக்கண்ணு தன் கணவரை தனியாக அழைத்து மகளின் எண்ணத்தை சொல்ல அவரும் வேறு வழியின்றி ஒத்துக்கொண்டார். அந்த நிமிடம் முத்தையா அன்னமயில் கைகளுக்குள் மானசீகமாக புகுந்து கொண்டார். ஏன், அவர் அம்மா அப்பாவும் தன் மருமகள் பேச்சுக்கு மறு பேச்சு இல்லை. அந்த காலத்திலேயே பொண்ணுக்கு நூறு பவுன் நகை போட்டு கட்டி கூட்டி வந்தார்கள். ஊரு ஊரு சனமே அட பாருடி அன்னமயிலுக்கு வந்த வாழ்க்கைய என்றுதான் வாயில் கை வைத்து அதிசயித்தார்கள். வெறும் பெண்ணை மட்டும் கொடுத்தா போதும் என்று கட்டி கொண்டு வந்தார்கள். முத்தையன் மனைவி மேல் கொள்ளை பிரியம் வைத்திருந்தார். மறு வருடமே அழகான ஆண் குழந்தை பெற்றெடுக்க அன்னமயில் அந்த வீட்டின் முடிசூடா ராணியாகி போனாள். அன்னமயில் எப்போதும் பெருந்தன்மையான குணம் கொண்டவர். தான் மட்டும் நல்லா இருந்தா போதும் என்று நினைக்க மாட்டார். தன் கணவரிடம் சொல்லி அப்பாவிற்கு பக்கத்து ஊரில் இருந்த ரைஸ் மில்லை வாங்கி கொடுத்தாள். மேலும் சில ஏக்கர் நிலங்களையும் வாங்கி கொடுத்தாள். முதலில் பாண்டிவேல் மறுத்தாலும் சம்மந்திகள் வற்புறுத்தலால் வாங்கி கொண்டார். அதன் பிறகு மருமகன் உதவியால் குடும்ப பொருளாதாரம் உயர்ந்தது. மிதுனும் தன் இரட்டை மா தன் இரட்டை மாமன்கள் சமர்வேல் ராஜவேலுடன் இரண்டு வயதுதான் இளையவன் என்பதால் மூவரும் ஒன்றாகத்தான் திரிவார்கள். பாட்டி வீட்டிற்கு வரும்போதெல்லாம் அவர்களுடன் தான் திரிவான். அவனுக்கு பிறகு எட்டு வருடம் கழித்து பிறந்த பெண்ணுக்கு தான் விதுன்யா என்று பெயர் வைத்தார்கள். அவள் பிறந்தபோது அனைவரும் அவளை கொண்டாடி தீர்த்தார்கள். இரண்டு தலைமுறையாக பெண் வாரிசு இல்லாமல் இருந்து பிறந்த பெண்ணரசி அவளை பொன்னொரு தட்டு பூவொரு தட்டு என்று வைத்து தாங்கினார்கள். அதுவும் முத்தையாவுக்கு மகளென்றால் உயிர். காரணம், அவருடைய அருமை மனைவியின் அழகை அப்படியே கொண்டு வந்து பிறந்தவள் என்ற பிரியமும் உண்டு. எனவே மகளை கண்ணும் கருத்துமாக வளர்த்தார். இரண்டு தாத்தா பாட்டியும் அவள் மீது ரொம்ப பிரியமாக இருப்பார்கள்.
மாமன்மார்கள் மூன்று பேரும் அவளை தங்கமாக தாங்கிக் கொண்டார்கள். ரத்தினவேல் வயதில் மூத்தவன். பத்தாவது வரை படித்துவிட்டு தந்தையுடன் வயல் வரப்பு ரைஸ் மில் என்று வேலை பார்த்தான். சமரவேலும் ராஜவேலும் கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிக்கும் போது பாண்டிவேல் காலமாகிவிட்டார். அதுவரை அவர்தான் தொழிலை முழுதாக பார்த்து கொண்டார். ரத்தினவேலிற்கு சூதுவாது தெரியாது. மாடு மாதிரி உழைப்பான். சொன்ன வேலையை சரியாக செய்வான். தானாக எதையும் யோசித்து செய்ய தெரியாது. இது பாண்டிவேலுக்கும் தெரிந்ததால் தான் தன் இரண்டாவது மகன் சமர்வேலை பக்கத்து ஊரில் உள்ள கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைத்தார். அவன் காலையில் எழு காலையில் எழுந்த பிறகு கல்லூரிக்கு வண்டியில் கிளம்பும் முன் தகப்பனுக்கு அத்தனை உதவியாக வேலைகள் செய்தான். தன் உடல்நிலை பற்றி அறிந்தோ அறியாமலோ சமரவேலுக்கு அத்தனை தொழில் நுணுக்கங்களையும் சொல்லிக் கொடுத்து அவனையே செய்ய வைத்தார். அவனும் ரொம்ப சூட்டிகையானவன். வெட்டி விட்டு வா என்றால் வெட்டினதை கட்டி கொண்டு வந்து விடும் ரகம். கோடு போட்டால் போதும் ரோட்டை போட்டு அதில் தன் பெயரை எழுதி எங்களுக்கு சொந்தம் என்று சொல்லிவிடும் திறமையும் தைரியமும் ஆளுமையும் கொண்டவன். சின்ன வயதிலேயே நெளிவு சுழிவு தெரிந்து தொழில் நடத்தும் சாமர்த்தியசாலி. அதே சமயம் முரடனும் கூட. எதையும் யோசித்து பார்த்து செய்ய மாட்டான். தொழிலில் மட்டும்தான் நெளிவு சுழிவு முன் யோசனை எல்லாம். குடும்பத்தில் அவன் வைத்ததுதான் சட்டம். மூத்தது மோளை இளையது காளை என்பார்களே, அதே மாதிரி மூத்தவன் கோலையா மோளையாகவும் இளையவன் சமரவேல் காளையாகவும் தான் வளர்ந்தான். பாண்டிவேல் காலமான பிறகு சமரவேல் படிப்பை நிறுத்திவிட்டு தொழிலை முழு மூச்சாக பார்க்க ஆரம்பித்தான். பாண்டிவேல் உயிரோடு இருந்தப்பவே மூத்த மகனுக்கு திருமணம் செய்து பேரன் பேத்தி பார்த்துவிட்டுத்தான் சென்றார். செல்லக்கண்ணு அம்மாதான் அனைவரின் பக்கபலமாக இருந்தது. இப்ப மகனுக்கும் அவர்தான் பக்கபலமாக இருந்தார். சமரவேல் எதிரி யோசிக்கும் முன் அடித்து வீழ்த்தும் குணம் கொண்டவன், வேகம் கொண்டவன். இதனால் பல தொழில்களில் கால் பதித்து இன்று பாண்டிவேல் குடும்பம் என்றால் அவங்க என்னப்பா பெரிய இடம் என்று சொல்லும் அளவு பணத்திலும் அந்தஸ்திலும் உயர்ந்து விட்டார்கள். இன்றும் அக்கா அன்னமயில் என்றால் தம்பிகளுக்கு தனி பாசம், பிரியம். அக்கா தாய்க்கு நிகரானவர் என்று நினைப்பார்கள். இரு குடும்பத்திலும் மிதுன்யா ராணியாக வலம் வந்தாள். அண்ணன் தங்கை இருவருமே பள்ளி இறுதி வரை பக்கத்து டவுனில் இருந்த கிறிஸ்தவ பள்ளியில்தான் ப படித்தார்கள். மிதுன்குமார் கல்லூரி படிக்க சென்னை வந்தான். படிப்பு முடிந்தவுடன் மீண்டும் தன் ஊருக்கே சென்று தன் அப்பாவின் தொழில்களை பார்த்து கொண்டு அப்பாவிற்கு உதவியாக இருந்தான். இப்போது அவனுக்கு திருமணமாகிவிட்டது. அவன் மனைவி ஆதிரா நல்ல வசதியான வீட்டு பெண். அவள் அப்பா கோயம்புத்தூரிலே பெரிய மில் ஓனர். அவர்களுக்கு ஒரு மகன் இருக்கான். மிதுன்யாவிற்கு அண்ணன் மகன் மேல் அலாதி பிரியம் உண்டு. அவளை பார்க்க மொத்த குடும்பமும் மாதம் ஒரு முறை சென்னைக்கு வந்து விடுவார்கள். யார் வந்தாலும் வராவிட்டாலும் ஆதிராவும் அவள் மகனும் வந்து விடுவார்கள். அவள் மகன் அத்தையை பார்க்க வந்தால் ஆதிரா ஷாப்பிங் பண்ண வந்து விடுவாள். பிறகு அவங்க ஊர் சின்ன டவுன். அங்கே அவளுக்கு எதுவும் வாங்க பிடிக்காது. எனவே நாத்தனாரை பார்க்க வரும் சாக்கில் கணவனை தள்ளி கொண்டு வந்து அவன் பர்ஸை காலி செய்துவிட்டுத்தான் விடுவாள். எவ்வளவு உடம்பு சரியில்லை என்றாலும் அன்னமயில்தான் மகளை பார்க்க வருவார். இவள் ஊருக்கு போக மாட்டாள். தவிர்க்க முடியாமல் போனாலும் அவள் அறைக்குள்ளேயே அடைந்து கிடந்துவிட்டு வருவாள். இதற்கு எதற்கு என்றுதான் மொத்த குடும்பமும் சென்னைக்கே வந்து இவளை பார்த்துவிட்டு செல்வார்கள். இதனால் ஒரு பெரிய வீடு வாங்கி கீழே நல்ல குடும்பமாக குடிவைத்தார்கள்.